ஓடுறா ஓடுறா, டேய் செவல தாவுடா தாவு.
தம்பி போறோம். தம்பி நம்ம இப்போ எங்க போறோம்?
அவனுக்கு தான் தெரியும்.
புழலேரி
உங்களுக்கு
உங்களதான்ப்பா
ஆ புழலேரி.
போனில ரூட்டு
புழலேரி. ஏன் புழலேரி போறோம் தெரியுமா?
குளிக்கிறது.
இவன் முடி வெட்டிக்கிறான் காலையில.
அதனால இன்னைக்கு
குளிச்சா புழலேரில தான் குளிப்பேன்ற ஒரு முக்கியம் ஒரு முக்கியம்.
அதனால கார் எடுத்து நான் போயின்னு கொண்டு இருக்கோம்.
நாங்கள் அதனால கார் எடுத்துன்னு புழலேரி போகிறோம் குளிக்கிறதுக்கு.
கிணறு மாதிரி இருக்கும் அந்த இடமும். அந்த இடத்த வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
ஆமாம், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா என்னை விட்டு போயிட்டானுங்க ரெண்டு வாட்டி, அதனால் மூணாவது வாட்டி என்னை கூட்டின்னு போகிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடா சேது. இவன் ஆல்ரெடி ஒரு கடையை ஃபிக்ஸ் பண்ணிட்டுருப்பான், டீ கடை.
வந்துப்பா.
அங்கே போயிட்டுருப்பான், பார்த்துருப்பான். அப்படிக்கா வேலைக்கு போகும்போது வரும்போதெல்லாம் சாப்பிட்ருப்பான். இங்கே வரும்போது டக்குன்னு நம்ம இந்த இடத்த திரும்பும்போது தான் இவங்க எதனா ஒன்று யோசிச்சுன்னு வருவாங்க, டீ சாப்பிட்டு போகலாமா அப்படின்னு. இவர் டக்குன்னு நம்மகிட்ட ஒரு பிட்ட போகிறார், டீ சாப்பிட்டு போகலாமா? டேய் டேய் டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருன்னு நம்ம ரெண்டு பேருக்குமே தெரியும்.
மக்களே உண்மை கிடையாது மக்கள்.
இப்போ பாரு, கரெக்டாக அந்த டீ கடை அந்த கடையில் நல்லா இருக்கும்னு சொல்லுவான். அப்போ முன்பு குடிக்காம நீ எப்படி அந்த கடையில் நல்லா இருக்கும்னு சொல்லுவ?
எனக்கு டீ கிடையாது தெரியாதுமா, டீ கடை தெரியாதுமா,
சாரிங்க, எனக்கு பேர் வைக்கல. இதுக்கு மேலே உன் பேர் என்னடா? எனக்கு பேர் வைக்கலங்க.
வச்சுக்க முடியல எங்களுக்கும்.
அதாவது ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஆகலை, எத்தனை வந்து டீ குடிக்க நிப்பாட்டுறாரு. ஏதோ ஒரு ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணால் பரவாயில்ல, நம்ம வீட்டாண்டருந்து புழல் வரைக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் தான், அங்கேயே நடுவில் டீ குடிக்க நிப்பாட்டுறாரு.
Hello, off the T V, off the T V.
இந்த கடைக்கு தான் வந்தான். இந்த எல்லா ட்ரிப்லேயும் ஒருத்தர் இருப்பான் தெரியுமா, அந்த கக்கூசு வாந்தி அந்த மாதிரி.
அது அது வரைக்கும் ஸ்பான்சர் எல்லாம் இவர் தான், அதனால நாங்களும் குடிச்சிட்டோம்.
ஆமாம் ஆமாம், அது எதுவும் சொல்ல முடியாது.
ஏ அந்த ஆட்டோவுக்கு முன்னாடி அப்படியே லெஃப்ட் கட் பண்ணிக்கோ.
பாபு, எனக்கு ஒரு டவுட்டு பாபு, இவ்வளோ நேரம்
இங்கேயாடா இதுவா
இன்னும் போ, இன்னும் போ, முன்னாடி போ.
நீ காரில் வர வாந்தி எடுக்காம இருக்கிறியாடா?
அந்த இதுக்குள்ளியா
ஆ அந்த லாரி
எல்லாரும் ஞாபகப்படுத்திட்டீங்க. இன்னும் இதுக்கு மேலே பெரட்டுமே.
தலைவரே உள்ள போறோம் பாரு.
ஐயோ,
இது இல்லை, இது இல்லை, அடுத்தது
ஆ
இது உள்ள போனா எங்க பாருங்க, எது உள்ள போறானுங்க? பஸ் கவுண்டர் உள்ள போறானுங்க. இதுல வேற இவனுங்க பெருமை பீத்திக்கிறது, நாங்க லோக்கலு, எங்களுக்கு எல்லா சந்து தெரியும், எல்லா பொந்து தெரியும்னு.
இங்கே தான், இங்கே தான்.
இதுவாடா
ஆ உள்ளே போக முடியாது. ஆனால் அங்கேயே நிப்பாட்டிக்கோ, அந்த டீ கட்டை நிப்பாட்டிக்கோ.
ஆ,
இது உள்ள போனோமா நடந்து?
ஆமாம்,
என்னதுடா இது?
இப்போ நம்ம எங்க போறோம்? டேய் கார்த்தி, கோயிலேரிக்கு போறோம்.
கோயிலேரிக்கு போகிறோம்
சரி, எதுக்கு போறோம்?
குளிக்கிறதுக்கு.
இப்போ நீ குளிக்க போறியா?
எஸ்,
இப்போ நீ வேற எங்கேயோ கூப்பிட்டு போறேன்ன, எங்க காட்டு?
அது கோபுரம். அதோ
அங்கே எங்களுக்கு ஒன்றும் தெரியலையாங்க. உனக்கு எதாவது தெரியுதா?
கோபுரம்.
எது இது கோபுரமா? கோபுரம் எடுக்கிறதுனால கோபுரம்.
சென்னை, சென்னைக்கே சப்ளை பண்ற இடம் கொலேரி.
நான் வந்து அண்ணன் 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 ஃபேன்.
யார் யாரு காலங்காத்தால காலை கடனை முடிக்கிற மாதிரி லுங்கியை தூக்கிட்டு போற மாதிரி போறாரு.
கம்ப்யூட்டர் எடுத்துக்க. போற வேலை எதனா எதனா பைசா வாங்கிட்டோம்.
அதாவது இவன் இந்த வாட்டர் can எடுத்துன்னு போகிறானே, அவன் வீட்டில் குளிக்கிறதுக்கு
அதெல்லாம் எதுவும் கிடையாது. தண்ணி இல்லைங்க,
தண்ணி பாரு முடி வெட்டி நேராக கிளம்பிட்டாரு. ஷாம்பு இப்பெல்லாம் போட்டுன்னு.
அதை தெரியுது
இந்த வாயால் தான் சொன்னான் இவனே புழல் ஏறி குடிக்கிற தண்ணின்ட்டு. இந்த குடிக்கிற தண்ணியில் ஷாம்பு கிம்புலாம் போட்டு குளிக்க போகிறான், தண்ணியை அசுத்தப்படுத்துகிறான். நான் இது வரைக்கும் எத்தனையோ ஃபால்ஸுக்கு போயிருப்பேன், அருவிகளுக்கு போயிருப்பேன், நதிகளுக்கு போயிருப்பேன், கடல்களுக்குள்ளெல்லாம் போயிருக்கேன். ஒரு ஷாம்பு அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
ஏன்னு எங்களுக்கு தெரியும்.
ஏன்னா
தேவைப்படாது. ரெண்டு ரூபா ஷாம்பு யூஸ் பண்ணதுக்கு
ஏன்னா இங்க பாருங்க, இந்த தலைக்கு என்ன யூஸ் பண்ண முடியும், அதுதான்.
சிவாஜி த பாஸ் அந்த மாதிரி.
வந்து வண்டி எங்க பார்க் பண்ணிடலாம் போல. கார் உள்ளே ஏத்தணும் வந்துருக்கலாம் உங்களுக்கு. அப்போ அதுக்கு
பார்க்கிங்
உள்ளே எடுத்துட்டு வந்தால் பார்க்கிங் வந்து காசு கட்டணும்.
பைக்கா? பைக் கிடையாது.
பேமெண்ட் பேமெண்ட்
அது இல்லாமல் லாரியாக இருந்தால் விடுவாங்க, காரில் விட மாட்டாங்க.
என் கூட ஒரு ஆஸ்திரேலியா பிளான் இருக்கா? ஏண்டா காட்டுக்குள்ள நடந்து போகும்போதெல்லாம் கூட ஹைலைட்ஸை பார்த்து தான் போகும் போல இருக்கு.
ஆமாம்,
லைவ்
லைவ் பார்த்துட்டு போயிட்டுருக்கான் மேட்சை. ஒருத்தன் ரெண்டு பேர் அடி பின்னிக்கிட்டு இருக்கானுங்க அங்கே, ஸ்மித்தும் ஹெட்டும். ஸ்மித் அவுட்டா பாருங்க. ஏ லிங்கேஷ், உன்னை காட்டுற மாதிரி இவன் தான் ஆஸ்திரேலியா ஃபேனு பாருங்க. So sad.
இதாங்க பெரிய காம்பவுண்டு.
எப்பா எங்கள் வீட்டில் ஒரு ஒரு ஸ்லாட்டில் ஃபேன் இல்லாமல்
இதை தான் தாண்டணும் ஃபர்ஸ்ட்.
கோபுரம் தெரியுதா? லைட்டாக தெரியுது.
செம்மையா தான்டா. பொன்னாமணி கீரை தான்டா அது.
பொண்ணா மண்ணி இல்லை, பொன்னாங்கண்ணியா?
இது இதாடா, இதா
பொன்னாமணி கீரை.
இல்லை இல்லை, இது இல்லை.
இந்த வயதில் நாங்கள் கூறுவது இதன் பேர் என்னவென்றால் பொன்னாமணி கீரை என்று அழைப்பார்கள்.
இதோ இருக்கே இது.
இதா
இது இப்பொழுது பரிணாம வளர்ச்சி அடைந்து பெரிய பெரிய இலைகளாக
ஆ இதோ இது இது அது ஒரு இது
ஒரு வாசலா கிடக்கும் அதெல்லாம்.
பெருசாக பார்த்து. அப்பா இது மாஸ்டர் எப்படி ஏறாரு மாஸ்டர்?
வந்து விட்டால் வசந்த சனி.
மாஸ்டர் த ஹல்க்.
அல்கா வாங்க.
அப்படி பார்த்தா எப்படி தெரியும்?
ஏய் எக்கோ அடிக்குது பயங்கரமா. முதல்ல கிளம்புற வந்துடும்.
டாரான் டாரான் டான்.
போயிட்டு பார்த்துட்டு இது ரெண்டு கிலோமீட்டர்ல வந்துடும்.
பிஜிஎம்ல போட்டா காப்பி ரைட்ஸ் குத்துருவாங்களோ? கோபுரத்தை சுற்றி ரெண்டு காக்கா.
ரீச் ரீச் ஆகிட்டோம். ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் வந்துட்டோம்.
ஆத்தி நல்ல வேலை சாமி.
ஏய் லொக்கேஷன் அஞ்சு நிமிஷத்துல வந்துட்டோம்.
நாங்களாம் என்னதுடா சிவகோணாவும் போகலாம் இந்த வாட்டியே.
காத்தடிக்குதா?
ரொம்ப நாள் ஆயிடுச்சுல அதெல்லாம் நடந்து. நான்
இதாங்க கோபுரம் பாருங்க.
பாருங்க கோபால் கோபுரத்துக்கு கூப்பிட்டு வந்துக்கிறாரு.
சரி சரி ஓகே.
ஆஃபீஸ் போயிருக்காங்க. சரி ஓகே.
உள்ளே போகலாமாடா? ரொம்ப நாள் ஆச்சுப்பாங்களாம் வந்து, பக்கத்துலேயே இருக்குது, ஆனாலும் வர முடியல. நம்ம நாடெல்லாம் ஊர் ஊராக போய் சுற்றின்னு இருக்கிறோம். தூண்டி போட்டுக்கிறாங்களா?
வேறு புழலேரி என்ட்ரன்ஸ் ஸ்ட்ரைட்டாக உள்ளே போகிறோம். கோபுரத்தில் யாருமே அலோடு இல்லை, ஒருத்தர் மட்டும் போயிட்டு நான் பார்க்குறோம். இதுதான் அந்த கோபுரம். தண்ணி திறந்துட்டுருக்காங்க, பயங்கரமாக போயிட்டுருக்கு. அப்படியே வெளில போக போகிறோம். இல்லை இங்கேருந்து பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்க. வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
வந்துட்டான் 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 வந்துட்டான்.
ஏன் இப்படி உள்ள வரணும்? சரி, இது மேல இருந்து அது ஒரு மேல ஏறி மேல ஏறுவோம்.
ஆ
ஏறிதான்
இது இது மேலே இருந்தா
குரங்கு படு.
இது மேல இருந்தா அந்த குதிப்போம். காவா இது.
எதை குதிப்பீங்க மேலே இருந்து? இவர் தான் நம்மளோட வழிகாட்டி, லோக்கல் கை, அதனால எல்லாம் தெரியும். இது மேலே இருந்தாடா மேலேருந்து குதிப்பானுங்களாம்.
இதுதான் காவா. இந்த முள்ளு சந்திரத்துக்கு நடுவுல தான் காவாவே.
எப்படி இதுலையா?
அப்படியே ஸ்ட்ரைட்டா காவா.
ஏறி குதிப்பீங்களாடா?
அது மேல ஏறுவோம்.
ஓ, இப்போ அண்ணாண்ட ஒரு கிணறு, அது வரைக்கும் பேர் கிணறு தெரியுதா? அது ஒருத்தர் நிற்கிறாருல, அங்கே தான் போக போகிறோம், அங்கே தான் போய் குளிக்க போகிறோம்.
ஆனா தெரியலடா, பரவாயில்லையடா.
அதாவது இரு இரு புழலேர்லேருந்து உங்கள் வீட்டுக்கு ரெண்டு கிலோமீட்டரு.
புழலேரியை பத்தி இல்ல இல்ல இப்போ முதல்ல நான் புழலேரியை பத்தி சொல்லிடுறேன்.
இது வரைக்கும் இந்த இடத்துக்கு வந்திருக்கியா? வந்ததில்லை. ஆ ஆ மற்ற இடத்துக்குலாம் போய் சுற்று.
வந்தது இல்ல. ஏன்னு அதுக்கு உண்மையான காரணத்தை கேளுங்க. ஏன்னு ஏன்னா என்ன விட்டு போயிடுவானுங்க, நான் தூங்கிடுவேன்.
ஏன்
இன்னைக்கு தான் ஏதோ பத்து மணிக்கு போகலான்றானுங்க.
நீ வர மாட்ட? அதாவது ட்ரிப்புன்றது வந்து நாலு நாள் அஞ்சு நாள் போகிறது விஷயம் இல்லை.
ஆ
முதல்ல அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பாருங்க, சரிதா?
இதை வந்து
எந்த கல்வெட்டு எழுதணும் சொல்லுங்கள், எழுதிக்கிறேன்.
கல்வெட்டுலாம் இல்லை, விஜய் சேதுபதி படம், அந்த பாஸ்போர்ட்டுக்கோசரம் அலைவாரு. அந்த படம் பேர் மறந்துட்டேன். அந்த படத்தில் சொல்லுவாங்க அந்த டைலாக்கை. இந்த பாஸ்போர்ட் எடுக்க போகும், விசா எடுக்க போகும்போது உங்கள் ஊரில் இந்த இவ்வளோ கோயில் இருக்குது, இதெல்லாம் முதல்ல சுற்றி பாரு, அதுக்கப்புறம் லண்டனுக்கு போய் பாரு அப்படின்வாங்க. இந்த டைலாக்கை எங்கேயோ கேட்டுட்டு நேற்று படம் பார்த்து கேடிவியில் எதனா போட்டிருப்பான்.
இல்லை இல்லைப்பா,
ஆண்டவன் கட்டளை மேபி அந்த படம் தான் கரெக்டு. அந்த படத்தில் ஒரு டைலாக் வந்து இங்கே போட்டுனுக்குது.
இல்லை இல்லை பணம்
டேய் நான் அஞ்சாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேன், நான் ட்ரிப்புக்கு போகிறேன், அது ஏன் தனிப்பட்ட விஷயம், ஓகேவா? அந்த மாதிரி அதை தலையிட விடாது. என்ன சொல்கிறேன், தெருமுனையை விட்டு வெளில வராதாலும் இவன் இவனை சொன்னா கூட சரி. நான் பல ட்ரிப்புகள் போயிருக்கேன், பல டைவுகள் அடிச்சிருக்கேன், பல உருட்டுகள் உருட்டி இருக்கேன். இந்த உருட்டு இல்லை, உருளுகள் அந்த மாதிரி.
லூச்ச பையன் இப்படிதான் வளரிட்டு இருப்பான்.
அந்த டைலாக் இல்ல பாபு, இந்த டைலாக். ஆனா இவன் இப்படி தாப்பா சின்ன வயசுல இருந்து போய் போய் சொல்லிட்டு டைலாக்க மறந்துட்டியாடா.
ஒரு பையா வந்து பர்மிஷன் கொடுத்துறாப்புல, அவங்க ஆஃபீஸர் வந்துருக்குள்ள வெளில ஓட்டுருங்கப்பா. Thank you Vikas.
Because Ah
Okay. அதாவது யோ அண்ணியா, ஒன்று டீ குடிக்கிற அஞ்சு நிமிஷம் வந்தோம், அதுக்குள்ளே தண்ணி குடிக்கிற, என்னதான் உனக்கு சொல்லு?
என்ன நாயம் இது?
உடம்புல புரதச்சத்தை ஏத்திக்கிட்டு இருக்கணும், புரோட்டீனை ஏ.
டேய் இதுதான்டா, இங்க பாரு, இதுதான் பல ட்ரிப்புகள் அட்டன் பண்ணவனுக்கும் அமெச்சூருக்கும் உண்டான வித்தியாசம். Is a amateur, I am a legend, not a legend.
எல்லாம் இப்படியே போயிடலாமா?
இங்கே வாடா டேய், இங்கே வாடா, சொல்லு.
வந்துட்டேன்
மாஸ்டர் சொல்லுவார் எதுக்கு இங்கே வந்தோன்னு.
அதாவது நாங்கள் பல காரியத்துக்கோசரம் வந்தோம், அதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டோம். இப்போ எதுக்கு வந்தோன்னா, இவன் ஏதோ ஒரு கிணறு வச்சிருக்கேன்றான்.
நானு.
ஆமாம், இந்த இடத்துல நாங்கள் வந்தால் ரெகுலராக நாங்கள் குளிச்சுட்டு தானே போவோம் அப்படி இப்படின்னா.
ஆஹா,
சரி ஏதோ போய் பார்க்கலான்ட்டு போய் பார்க்க போகிறோம். மாவனை கிணறு கண்டி நல்லா இல்லை,
சுத்தமாக இருக்கும்
சுத்தமாக இருக்குமா?
சுத்தமாக இருக்கும்.
என்ன பழம்பா?
நான் பழம்பு தொத்தி தொத்தி அடிக்குமா?
தொட்டிப்பழம். ஆமா, நீ நீங்க கை வச்சு அதை ஈத்தீங்கன்னா
கை வச்சு பாரு தெரியும்.
சூரப்பழம் கீரைப்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்களுக்கு. நாங்கள் தொட்டிப்பழம்
இவன் புதுசா என்ன பழம்?
இங்கு பேனா
தொட்டிப்பழம் இங்கே நாங்கள் அது வைக்கிற பேர் இதுதான் தொட்டிப்பழம்.
துரட்டி பழமா? டேய் நானும் பல நான் நானூறு கிலோமீட்டர் தாண்டி இருக்காம, டேய் நானும் இங்கே தான்டா இருக்கிறேன், புதுசாக சொல்கிற.
இவரு கண்டியும் இவரு கண்டியும் பிரிட்டிஷ்ல இருந்திருந்தாருன்னா சார்லஸ்னு பேர் வச்சிருப்பாங்க.
ம்
அவர் போராத காலம் ரெட்டேர்ல பிறந்ததுனால கார்த்தின்னு பேர் வச்சுக்கிறாங்க.
பேர் வச்சுட்டாங்க.
அந்த மாரி தான் இவங்க வாயில வர பேரை எப்படி வச்சு விட்டு போயிடுறது. தொரட்டி பழம் கொரட்டி பழம்னு.
எங்களுக்கு எங்கள் தாத்தா, எங்கள் அப்பாவுக்கு எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு, எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தாரு, அவ்வளோதான்.
ஆ நான் உனக்கு ஒன்று சொல்லி கொடுக்குறேன் பாரியா, அது ஏதோ ஒரு வகையான பழம் அப்படின்னு சொல்லி.
சொல்லு சொல்லு. தொட்டிப்பழம்.
இப்போ
அதில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான்.
ஆஹா, இதோ இருக்குது. ஆனா இந்த
கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா திறந்துருப்பான், உள்ளே போயிட்டுருக்கலாம்.
அப்படிக்கா போக முடியாது, தோக்குது. இதில் இறங்கி போக போகிறோம்.
ஓ, அந்த பக்கம் வேலையே இல்லையா?
ஆமாம்,
ஆனா வழி இருக்கு.
நாங்கள் ஃபஸ்ட்டு வரும்போது ஆமாம் அந்த பக்கம் வந்தோம். இப்போ இந்த பக்கம் ஈஸி.
ஓ, இப்போ இந்த பக்கம் வந்தால் இந்த சேவை தான் ஜம்பிங் பண்ணணும்.
டேய் கார்த்தி, இந்த பக்கம் தான்டா ஈஸி. அந்த பக்கம்னா செவுரில் எகிரி குதிச்சு வரணும்டா. இந்த பக்கம் அழகாக ரோட்டில் நடந்து வரலாம்.
பக்கம் கரெக்டு தான்.
கரெக்டு தான். அவன் சின்ன வயசுலேருந்து வீர சாகசம் பண்ணி இப்போ மீன் கீனு பிடிக்கும் போது யாருன்னா வந்தாங்கன்னா எடுத்துன்னு ஓடி எடுத்துன்னு ஓடி அந்த மாதிரியே பழகிட்டான்.
கரெக்டு தான். அவன் வந்து மீன் பிடிக்க டெய்லி அந்த பக்கம் வந்தே பழகிட்டான். அதனால் அந்த பக்கம் கூப்பிட்டு வந்தான். இந்த வாட்டி பரவாயில்ல, சூப்பராக இந்த பக்கம் கூப்பிட்டு வந்தான்.
அதாவது வரவன் வெறும் மீன் முறைக்கு பிடிச்சி போனால் பரவாயில்ல, பக்கத்து வீட்டில் மாங்காய் அடிக்குது தேங்காய் அடிக்குதுன்னு அச்சா ஏய் ஊழினா செவ்வு ஏறி வச்சு ஓடி ஓடி பழக்கமாயிடுச்சு.
நம்ம வந்திருந்தா
அதை அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு.
அது இல்லை மாஸ்டர், வர்றதெல்லாம் பெருசுங்களா வருதுங்க, செவுரில் ஏற முடியாதுன்னு இது மாதிரி கூப்பிட்டு வந்திருக்கா.
கஷ்டம் தான்.
சின்ன வாயில போடு.
நீங்க வந்து மறைமுகமா
தொட்டா வாழை,
ஏங்க இந்த மீன் பேர் சொல்ற கார்த்தி,
பெருசுன்றது யார பரவாயில்ல
தொட்டா வாழை,
ஏ உயிரோட தான்டா இருக்கு, தூக்கி போட
ஆ இன்னொரு தடவை சொல்லு.
தெரியும் தூண்டுறது.
வேண்டியதுண்டா.
தொட்டை வாழை.
உயிரோட தான் இருக்கு.
நான் போறதுதான் கஷ்டம் இல்ல, எதிர்காத்து.
கயிறு போட்டு கட்டி வச்சுக்கிறான்.
கிணத்த பாருங்க, எவ்வளோ ஆழம்லாம் தெரில. கார்த்தி வந்து டெஸ்ட் பண்ணுவான்.
நம்ம தூண்டி போட்டுக்கிறாரு, சும்மா பிடிச்சிடலாம். தூண்டி போட்டுக்கிறீங்களா? புரியான்னு வந்தான்.
தூண்டில் போட்டிருக்காரு, அதனால கொஞ்ச நேரம் கழிச்சு குளிக்கலான்னு.
வைக்கிறேன்.
நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் சின்ன வயசுல மீன் பிடிக்க போகும்போது இவனுங்க எல்லாம் சேர்ந்துன்னு வச்சுக்கேன், வாடா மீன் பிடிக்க போகலாம், ஏரில் ரெட்டேரில் பிடிக்க போவோம். அப்போனா சொல்லுவானுங்கன்னா, மச்சான் என்கிட்ட இது இல்லை, தக்க இல்லை, தூண்டில் இல்லை, சரி வாங்கடா போகலாம். அதுக்குன்ட்டு ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா செலவு பண்ணி இவனுக்கு கொம்பு வாங்கணும், உனக்கு தக்க வாங்கணும், வெங்காயம் வாங்கணும், தக்காளி வாங்கணும்ட்டு எல்லாத்தையும் வாங்குவோம்.
அது இது முழுவதும் வாங்கிறது மாட்டாத மீனுக்கு தான்.
மாட்டாத மீன் தான் இவ்வளோண்டு பிடிப்போம். மிஞ்சி போனால் வேற சைஸ் கூட இருக்காது. அதை பிடிச்சிட்டு அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். தூண்டில் வாங்கணும்ப்பா நான் கூட புடிச்சிட்டம்பா அப்படி.
அதுலயே ஒருத்தன் தூண்டில் போட்ட உடனே ஐயோ அடிச்சு இவ்வளவு பெருசு அப்படின்னு.
இப்போ அசால்ட்டா ஒரே ஒரு கயிறு தூக்கி போடுறாங்க, அப்படி பிடிச்சிடறாங்க, கடற்கரைன்னு வடிக்கிறாங்க. டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளர்ந்துச்சா இல்லை மீன் அவ்வளோ மக்காயிடுச்சான்னு தெரியல.
அதாவது ரெண்டு மூணு பேர் நீச்சல் தெரியாது. அங்கே ஒரு தக்க பெருசாக இருக்குது.
யாருக்குமே தெரியாது.
அதை வந்து எங்கள் ஆள் வந்து இவருக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் நல்லா நீச்சல் தெரியும். அதனால் இவர் அங்கே போயிட்டு எடுத்துகிட்டு வர போகிறார்.
அது வேற யாரும் இல்லை, இங்க இருக்கிற எல்லாரை விட நல்லா நீச்சல் தெரிஞ்ச யார் தெரியுமா?
ஹலோ,
கடப்பாறை நீச்சல் மட்டும்தான் அடிப்பார்.
கடபாரன்.
அதில் வந்து தக்கை எடுக்க போயிட்டுருக்கார். இவர் வந்து ரெகுலராக மீன் பிடிக்கிறவர், அதனால் ஈஸியாக நீந்தி போயிடுவாப்புல. ரொம்ப தூரம்னா கூட ஸ்டெப்ஸாக இருக்குது. ஹலோ சார், பார்த்து போங்க சார். ஆஹா, தண்ணி பயங்கரமாக இருக்குது, சில்லுன்னு இருக்குங்க.
பயங்கர சில்லுன்னு இருக்குது.
பயங்கர சில்லுன்னு இருக்கா? தக்க அதோ தெரியுதா? அடுத்தது நம்ம தக்கையை கொடுத்துட்டாருன்னா நம்ம தக்கையை வச்சு பலமாக அடிப்போம்.
பாருங்க, இந்த இடத்த பத்தி தெரிஞ்சா மட்டும் இறங்குங்க, தெரியாம யாரும் இறங்காதீங்க. பயங்கரமா வழுக்குது, ஆழமாவும் இருக்கு, அதுவும் ஒரே முள்ளு செடியா இருக்கு. ஆள் போயிட்டாரு. அவர் எடுத்துட்டு வந்தாருன்னா நாங்களும் ரொம்ப தூரம் போய் நீச்சல் அடிச்சுட்டு போவோம்.
கமான் பாப்பா மம்மி. அமைதி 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 அமைதி.
உன்னால் உன்னால்
மாஸ்டர் அடுத்து நீங்க ட்ரை பண்றீங்களா? ஓ இதுதான், அதாவது ஸ்டெப்ஸ்ல கூட ஒழுங்கா உட்கார மாட்டேங்குதுங்க.
இதெல்லாம் திருவண்ணாமலை விளையாட்டு.
உள்ள போயிட்டாங்க.
ஆழம் காட்டினாரா?
ஆழம் காட்டுறாரா, கையே தெரிய மாட்டேது.
அவனை பார்க்க முடியல,
இதுல எங்க ஆழம் காட்டுறது? அந்த அளவுக்கு ஆழம் இருக்கு. பார்த்து யாரும் வராதீங்க. யாரா கட்டி வச்சுக்கிறாங்களா இல்லை மாட்டிட்டு இருக்கானே தெரியலையே. முள்ளு செடியில மாட்டின்னு இருக்கு. ஆஹா இல்ல பரவாயில்லையே, ரொம்ப தூரம் போறாப்புல.
அவனே சிகரெட் குடிக்கிற
எங்காலு வெற்றிகரமா ஒரு முந்நூறு மீட்டர் இருக்குமா மாஸ்டர்? இது முந்நூறு மீட்டர் இருக்கும். அந்த இடத்துல மாட்டியிருந்த பஞ்சை வந்து எத்தனை வந்துட்டாப்புல. அடுத்தது நீச்சல் தெரியாத நாங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, அவங்களாம் குளிக்கிறதுக்கு.
அறுநூறு மீட்டர் அசால்ட்டாக கடந்து வரும் கார்த்தி அவர்களுக்கு இந்த கட்டையை கையில
இதுக்கு மேல ரொம்ப தண்ணி
ஆ
என்னடா கையில போட்டுக்குது.
இதுக்கு மேலே ஏறுமா நான் அவன்கிட்ட கேட்குறேன், அவனை அளந்தா பார்த்துன்னு இருக்கான்.
எங்க எங்க போட்டுக்குதா?
இந்த அளவுக்கு தண்ணி வருமான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை வராது, அதுக்குள்ளே திறந்து விட்ருவாங்க. இன்றைக்கே அங்கே திறந்து விட்டாங்களே, நேற்று கொஞ்சம் திறந்து விட்டாங்க, இன்றைக்கி அதிகமாக திறந்து விட்ருக்காங்க.
அங்க ஏன்னா முள்ளு இதெல்லாம் கீச்சிருக்கேன். போவோமா?
திருப்பி அங்கேயே போய் வச்சுட்டு வந்துரு.
எங்க
தம்பி, நாங்க யாரும் குளிக்கல, சும்மா உன்னுடைய டெஸ்டிங்கை நான் டெஸ்ட் பண்ணேன்.
இந்த கரையில சொல்லுங்க.
இந்த மார்டல் காம்பட் கேம் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஒரு மைக்னு வரும், அந்த மாதிரி அவனை நான் டெஸ்ட் பண்ணேன். எடுத்துட்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன் அங்கேயே.
அது திரும்ப எடுத்துன்னு போய் வச்சுட்டு வந்துடுறேன். அங்கேயே டெஸ்ட் பண்ணிட்டோம். ரைட்டு, எங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு ஆள் இருக்கார், காப்பாற்றிடுவார். இப்போ நான் வந்து கீழே இறங்க போகிறோம். ஒருத்தர் வந்து மேலேருந்து குதிக்க போகிறார். ஆமாம் ஆமாம் இருக்கு.
ஓஹோ, தலைகீழா தான்
இங்கே இருந்து தலைகீழாகத்தான் குதிப்பார்.
ஏய், தலைகீழாலாம் இல்ல.
ஆ ஓகே டன். வந்துட்டார் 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 போடா.
அட்டோ அட்டோ டே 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 ஏய் வந்துடுடா. ஏய் என்ன அலை சரியா போடலையே, அலை கம்மியா இருக்கு, என்ன குதிக்கிற? ஏய்
இதுக்கு மேல ஆளா வேணும் உனக்கு?
ஏறுங்க ஏறு, வாடா வாடா.
அவனை எடுத்துட்டு அப்படியே நடு.
ஆ
ஏ சரி,
என்ன நினைச்சாண்டா அட்டா அப்பா விடை.
குரங்கு மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு தவிக்கிறான். குரங்கு குரங்கு ஏறு மேல வாடா. எல்லாம் போற பாரு, நல்லா மாதிரி இப்படி குதிக்கிறான். தண்ணி மேல பட்டா அண்ணனுக்கு ஆகாதுன்னு தெரியலடா.
இப்போ பாரு, இப்போ திருப்பி
திருப்பி நான் ஏன்டா
இங்கே நில்ல.
நான் எல்லாம் ஒன்னும் வீடியோ.
அவரு இல்ல, அவரு இவர் தான் முதல் முதல் முறையாக நம்ம கூட வந்திருக்கார்.
அவர் ஏன் தெரியுமா?
மிஸ்டர் சொம்புகள், மிஸ்டர் பாபு, சாரிங்க, அவர் பேர் வந்து மிஸ்டர் பாபு.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்க நான் பேச off the T V, off the T V, decency பத்தல.
அதுக்குள்ள டேய் பேசுறதுக்குள்ள குதிக்கிறான்டா அவன். யாரா இவன்?
ஆ
அதாவது அவன் முடி வெட்டிட்டானா இப்போ, அதை வந்து குதிச்சு குதிச்சு காலி பண்றான்.
முடியல இங்கே கழிச்சு விட்டு போலான்னு பாக்குறான். தம்பி ஷாம்பூ எடுத்துட்டு வந்தீங்களே, போடலையா?
ஷாம்பூ போடாதீங்க, ஷாம்பு போடாதீங்க.
ஒரு குடி தண்ணி, புழலேரி குடி தண்ணியில ஷாம்பூ போடுறேன்றான் இவன்.
வீட்டுக்கு போய் நீங்கள் ஷாம்பு போடுங்க. எங்கள் கூட வந்தால் ஷாம்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஆமாம், ஏன்னா எங்கள் ஆளுக்கு மன வருத்தமாக இருக்கும்.
எனக்கு ஷாம்பு யூஸ் பண்றது சுத்தமா பிடிக்காது. அந்த ஷாம்பு யூஸ் பண்ணி
அதனால யாரும் ஷாம்பு யூஸ் பண்ணாதீங்க. சொல்லுங்க, நீங்கள் ஏதோ கவுண்டர் கொடுங்க, இப்போ கொடுங்க. ஒரு பேர் தான் லிங்கேஷு, ஆஸ்திரேலியாவோட தீவிர ஃபேனு. மேட்ச் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கா போல. வந்து ஜாலியாக குள்றானா. லிங்கேஷா தப்புடா. ஏன் எத்தனை பேர் நூறு வச்சுக்கிறா? நூறு நூறு அடிச்சானுங்க எங்க ஆளுங்க. அடுத்தது வருவோம் நாங்கள். நம்ம டீமில் யார் அடிப்பா? கோலி, ரோஹித் சர்மா ரெண்டு பேர் விளக்க போகிறாங்க. டெஸ்ட் நம்மளுக்கு தான், யாரும் பயப்படாதீங்க.
ஆடுவாங்க, நம்பிக்கை இருக்கு. கொஞ்சம் வாய் விடாம இருந்தா நல்லா இருக்கும்.
ஏய் அப்படியே தாவுடா தாவு.
சக்திமான் பேரன் நினைப்பு, சுத்தினே தான் குதிப்பாரு.
ஏற்கனவே அந்த நாய் காது கேட்காது, காதுல தண்ணி போயிடுச்சுன்னா என்ன பண்றது?
அங்க பாருங்க, இங்க போனா உள்ள போ.
மாஸ்டர் கீழே கீழே பத்துலட ஓரமாக.
ஓட்டக்குள்ளே பூரும் ஓட்டை மனிதன்.
பாத்தீங்கன்னா சார், இது மாயமில்லை மந்திரமில்லை சார், கம்மி மேல தான் இருக்க போறாங்க.
ஆ எல்லாம் ஒரு ஜான் சப்ஸ்கிரைபருக்கோசரம் தான் சார் பண்றோம். அவன் குழந்தையா இருக்கும்போது அவன் வச்சது இல்லை அதுன்னு. இவனும் நல்ல ஏர்ல எல்லாம் ஒன்றா தான் குளிச்சிருக்கான். ஆனாலும் இவன் ஏன் நீச்சல் அடிக்க மாட்டான்னா இவனுக்கு ஒரு பயம். அதாவது இன்ஸ் இன்ஃபியூரஸ் செக்யூரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, அது என்ன தலைவர்?
இல்லைங்க, கல்யாணம் ஆகி போச்சு, ஒரு பையன் இருக்கலாம்.
அது அதுதான்டா பயம்ன்றேன்.
சேர்த்து பண்ணல, சேர்த்து கூட பண்ணலைங்க.
பயம் வேதநாயகன்னா பயம், வாட்டர்னாலே உனக்கு பயம். இப்போ நல்லா பயப்படுறேன்னா பத்தியா?
இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இதெல்லாம் இங்க குளிக்கிறதுல வீட்டுக்கு போய் குளிக்க சொல்ல குளிக்க மாட்டான்.
ஏய் வீட்டுக்கு போய் குளிப்பேன் நான், அந்த வீடியோ எடுத்து போடுறேன்.
வாங்கி வைக்கிறோம், பரவாயில்லையா?
முதல் முறையாக ஒரு நூ நூறு கிலோமீட்டர்லாம் வரல, ஒரு மூணு கிலோமீட்டர் எங்கள் கூட வந்திருக்கீங்க. உங்களோட அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
உங்களை நாங்கள் பாராட்டுகிறோம்.
என்னது என்னத்த சொல்ல, தொப்ப கட்டி தொப்ப கட்டி இருந்து குளிக்கிறானுங்க.
ஏதோ சொல்றதுக்கு இல்லை.
Alex Carey.
Alex Carey இதை விட ஏய் நாங்கள் குளிச்சே முடிச்சு என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம்.
டேய் செருப்பு ஏத்துக்கோ, இதே ஏத்துக்கோ. அதில்
இன்னும் ஒருத்தன் அலெக்ஸ் கேரின்னு கத்தின்னு இருக்கான். யாரா அவன் கத்துறது? கத்துறது யாரு? வாய்ஸ் பத்ரிநாத். பத்ரிநாத் அவுட் ஆயிட்டானா? கேரி சிக்ஸ் சிக்ஸா? தீவிர ஆஸ்திரேலியா ஃபேனுன்றதை காட்டுறான் பார்த்தீங்களா?
எஸ்கேப் ஆயிட்டோம்.
வந்தான் இப்படி வந்தான்.
அவள் தான் ஜாலியாக என்ஜாய் முடிஞ்சுது. குளிச்சு முடிச்சாச்சு, கிளம்ப போகிறோம்.
இன்னும் எல்லாருக்கும் நீச்சல் தெரிஞ்சால் மொயிலேரி நடுக்கரைக்கு போயிருப்போம்.
ஓகே சொல்லுங்க.
இதுக்கு தாங்க நான் யூஸ் ஆகிறேன். பாருங்க, இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டி தூக்கிறதுக்கு தான் என்ன யூஸ் பண்றாங்க.
அப்படியா? அடுத்த வாட்டி வந்து லைஃப் ஜாக்கெட் வாங்குகிறோம், எல்லாரும் பறக்குறோம்.
நான் ரொம்ப நாள் ஆச்சு அதை பா இது பண்ணி. இது ஃபுல்லாக அந்த கிராவலாக இருக்கும், அதில் இறங்கி போயிட்டு அந்த பாறை நடுவில் நடுவில் இருக்கும்.
நடு நடுவில் போய் லைஃப் ஜாக்கெட்டை கழட்டி விட்றோம். நீங்கள் தத்தளிக்கிறீங்க, அதை பார்க்குறோம்.
எங்க கூட இன்னொருத்தர் இருக்கான் ஏழுமலன்ட்டு, அவனுக்கு நீச்சல் தான் தெரியும். ஆனா நடுக்கரில் போய் நின்று அழுவான். ஏன் அழுவான்னு அவனுக்கும் தெரியாது. இது வரைக்கும் ஒரு புரியாத புரியாவே இருக்காது.
இந்த பிரிட்டிஷ்காரு இந்தியாவுக்குள்ளே வரும்போது இப்படி தான் தரான், நல்லா பளீர்னு
ஆமா, எங்க தாத்தா தான் கட்டினாரு இந்த கோபுரத்தை. பாருங்க,
எப்படி எப்படி முடிச்சிட்டோமா? டக்குன்னு ஃபினிஷ் பண்ணுங்க வீடியோவை.
துணி போட ஆரம்பிச்சிட்டாரு, முடிக்கிறாருன்னு தான் அர்த்தம்.
இருங்க பாய்.
இதே போனா அந்த டேமுக்கு போயிடலாம்ல.
போகலாமே, இந்த டேமுக்கு போகலாம்.
இதே பொண்ணா போய் ஜெயிலுக்கு தான் போவேன்.
நீ வேற நடந்து தாண்டா போவ, தண்ணியில் நடக்க தெரியுமாடா உனக்கு?
டேம்ல வந்து டேம்லாம் போயிட்டு பார்க்கறதுலாம்
நீல சொக்கா உன்னை தாண்டா.
போதி தர்மரே எங்களோட வம்சாவழியில பிறந்தவர் தான்.
ஆமா, அந்த விஷயம் போதி தர்மருக்கு தெரியுமா?
எல்லாரும் புழல் டேமை தான் பார்த்துருப்பீங்க. இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஆ
நாங்கள் முடிச்சுட்டு கிளம்புறோம்.
ஆமாம்.
சும்மா பறந்தோம்ல,
ம் பறக்கலை குச்சிங்க
பறந்து குதிப்போம் நாங்கள்.
என்னைய மாதிரி.
சார் எல்லாத்துக்கும் இவரு தான் வந்து என்ன சொல்கிறது.
ஃப்ளையிங் ஸ்குவாட். மூத்த குடி முதல் குடி என்பது போல் முதலில் சம்மர் அடித்து டைவ் அடித்து
சாகசம் பண்ணவர்
குரங்கு பெடல் போட்டு.
அந்த இடத்தில் அந்த இடத்துல எனக்கு ஒரு ஐந்து ரூபாய் கிடைத்தது. இது சோழ காசு
தாத்தா கட்டும் போது அந்த ஒரு ரூபாய் அந்த அஞ்சு ரூபா தூக்கி போட்டாப்புல.
இதோட அடுத்த வாரம் திரும்ப ஆந்திரா போகிறோம்.
ஆமாம்,
சீக்கிரமாக வீடியோ வரும், பாருங்க.
வண்டியை திருப்பின்னு போகிறோம்.
எஸ்.
மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்லாம் பண்ணாதீங்க. கமெண்ட்லலாம் ஒன்றும் கிடையாது. நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க. அங்கே போகிற அது குட்டல் கார்த்தி, அதில் நிறைய மீன் இது போல்தேடா.